ஹலோ கைஸ், CSK கிட்ட இருந்து ஒரு பிக் பிக் அப்டேட் வந்திருக்குங்க. இந்த அப்டேட்டுக்காக தான் எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருந்தோம். என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான பிளேயருக்கு வந்து CSK டார்கெட் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வீரர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நம்ம எதிர்பார்க்கவே இல்லைங்க இப்படி ஒரு பிளானை வந்து CSK போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ நாள் போடாத பிளானை வந்து இப்போ போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த பிளேயர் வந்தாங்கன்னா CSK அணிக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான லெவல் அப்பில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் CSK இப்போ பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, டோட்டலி பார்த்தீங்கன்னா இப்போ CSK உடைய அந்த மைண்ட் செட்டே மாறிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயருக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. பட் இனிமேல் பார்த்தீங்கன்னா CSK உடைய பிளானே வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு தான் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக வந்து CSK management வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் CSK அணியில் நிறைய மூத்த வீரர்கள் வந்து வெளியே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ முழுக்க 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 யங்ஸ்டர்ஸ் தான் வந்து ஃபுல் ஸ்குவாடாக இருக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான விஷயம் தான் வந்து நடக்க போகுது. அந்த ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா CSK அணி யாரை பிக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முக்கியமான ஆல்ரவுண்டர் வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ CSK அணியில் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா டொயன் பிராவோ எப்படி வந்து அவருடைய ரோலை ப்ளே பண்ணிட்டு இருந்தாரோ, ஸோ அந்த ஒரு ரோலை வந்து எடுத்து பண்ணுறதுக்கான ஒரு குவாலிட்டியான பிளேயர் தாங்க இவர், கேமரன் கிரீன். கேமரன் கிரீனை தான் வந்து CSK அணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ T20யில் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் போட்டியில் சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காருங்க. அவருடைய ஆட்டமே வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ அதை பார்த்து CSK அணி இந்த டைம் ஆக்ஷனில் கண்டிப்பாக அவரை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2024 வந்து RCB அணிக்காக ஆடி இருக்கார். அங்கேயும் சூப்பராக ஆடி இருந்தார். ஸோ 25க்கு வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் அவருக்கு இன்ஜுரினால வந்து RCB டீம்லேருந்து வெளியே போயிட்டார். அந்த மெகா ஆக்ஷன்லையுமே அவர் கலந்துக்க முடியல. ஸோ அதனால தான் வந்து வராமல் போயிட்டார். பட் இந்த சீசன் IPLல கண்டிப்பாக மினி ஆக்ஷனில் வந்து அவர் ரிஜிஸ்டர் பண்ண போகிறாருங்க. ஸோ CSK அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நமக்கு எல்லா தேவையான குவாலிட்டியும் அவர்கிட்ட இருக்குது. நல்லா பவுலிங்கும் போடக்கூடிய குவாலிட்டி இருக்குது. அதே மாதிரி நல்லா பேட்டிங் ஆடுற குவாலிட்டியுமே அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் CSK அவரை எடுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ தீவிரமாக வந்து தோனியும் CSK மேனேஜ்மெண்ட்டும் வந்து தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ருத்ராஜ் கைவாட்டும் வந்திருக்காரு. ஸோ அவருடைய பிளானில் வந்து வேறு மாதிரியான ஒரு இங்க் இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து இப்படி ஒரு டிசிஷன் வந்து போனதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ நாமே எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஒரு டிசிஷன் வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டிசிஷனால் CSK உடைய அந்த பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது. ஏன்னா 25 சீசன் நம்ம பார்த்துருப்போம். ஸோ நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது CSK கிட்ட இருந்து. ஸோ இந்த ஒரு எதிர்பார்ப்பை வந்து எல்லா பிளேயர்ஸுமே வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிவம் துபே ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடினார். ரவீந்திர ஜடேஜா ஒரு பக்கம் டீசெண்டாக ஆடினார். ஆயுஷ் மெத்தே, டெவில் பிரவேசின், ஸோ இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாருமே லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. பட் அதெல்லாம் இந்த டைம் இருக்கக்கூடாது. ஸ்டார்டிங்லேருந்தே CSKவை யாருமே அசைக்க முடியாத ஒரு டீமாக இருக்கணும்னு சொல்லிட்டு CSK management பார்த்து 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 ஒரு நல்ல டிஸ்கஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல பிளேயரை எடுத்துகிட்டு வரணும், நல்ல பிளேயிங் லெவனை செட் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. தலை தோனி அவர்களும் அதை தான் சொல்லிட்டு இருந்தார். ஸோ எந்த மாதிரியான ஒரு பிளானோட வர போகிறாங்க, இன்னும் என்னென்ன பிளேயர் எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றது கூடிய விரைவில் அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிஎஸ்கேல இருக்கிற அந்த பிளேயிங் லெவலில் வந்து முக்கியமான ரோல் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு நல்ல பொசிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ருத்ராஜ் கைக்வாட் அவர்களும் கம்பேக் பண்ண போகிறாரு, கேமரன் கிரீனும் கம்பேக் பண்ண போகிறாரு. ஸோ ரெண்டு பேரும் கம்பேக் பண்ணாங்கன்னா சிஎஸ்கேவுக்கு இதை விட ஒரு பிக் ஸ்குவாடை வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டியான பிளேயர்ஸ் எல்லாருமே நம்ம சிஎஸ்கேல இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நிறைய பிளேயர்ஸும் வெளியவும் போக போகிறாங்க. ஸோ கேமரன் கிரீன் அவர்கள் கண்டிப்பாக எடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இதே மாதிரி மெகா ஆக்ஷனில் வந்து அவர் அப்ளை பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேனி இவரை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருந்திருக்குங்க. ஸோ அவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவர் வந்து வராததுனால சிஎஸ்கேனி வேறு ஆப்ஷனே இல்லாமல் வேறு ஏதோ ஆப்ஷன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ பட் இந்த டைம் அந்த ஆப்ஷனை விடக்கூடாது. ஒன்லி ஒன் ஆப்ஷன் இருக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு 10 பிளேயர்ஸ்க்கு மேலே இந்த சீசனில் வந்து வெளியே விட போகிறாங்க. அந்த 10 பிளேயர்ஸில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 35 கோடி ரூபாய்க்கு பக்கம் வந்து கையில் இருக்க போகுதுங்க. மிஞ்சி மிஞ்சி ஒரு 15-17 கோடிக்கு எடுத்தால் கூட சிஎஸ்கேனிக்கு அது லாபம் தான். அடுத்து இருக்கிற 20 கோடிக்கு வச்சு இது மற்ற குவாலிட்டியான பிளேயர்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருந்துடலாம். ஸோ என்ன பண்ண போகிறாங்க சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட், எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க, கேமரன் கிரீனுக்கு சிஎஸ்கேனி எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத கண்டிப்பாக இந்த மினி ஆக்ஷனில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் சிஎஸ்கே வந்து யார் யாரை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, யார் யாரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த அப்டேட்டில் தெரிஞ்சு போயிடுது. ஸோ என்ன பிளானில் இருக்க போகிறாங்க, எந்த பிளேயருக்கு போகலாம், ஸோ என்னென்ன வீரர்கள் வந்து நமக்கு தேவைப்படுறாங்க, ஸோ யார் யாரை ரிலீஸ் பண்ணிவிட்டு யார் யாரை வந்து மீண்டும் ரிட்டர்ன் பண்ணி ஆக்ஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை கண்டிப்பாக சிஎஸ்கேனி கூடிய விரைவில் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த டைம் வந்து விட போகிறதுல 2025 சீசனை வந்து எப்படி போச்சோ, ஸோ அதே மாதிரி 2026 ஐபிஎல் சீசனில் கண்டிப்பாக சிஎஸ்கேனி ஒரு பிக் பிக் அப்டேட்டை கொடுக்க போகிறாங்க, பிக் பிக் இம்பாக்டை வந்து ஏற்படுத்த போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். கேமரன் கிரீனை வந்து சிஎஸ்கேனி எடுப்பதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ அவர் சிஎஸ்கேனிக்கு வந்தால் எந்த அளவுக்கு பிளேயிங் லெவன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி இன்னொரு பக்கம் இன்னொரு பெரிய பிக் பிக் இஷ்யூ வந்து போயிட்டுருக்குங்க. தல தோனி சஞ்சு சாம்சன், தல தோனி சஞ்சு சாம்சன் யார் வந்து விக்கெட் கீப்பர் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக போயிட்டுருக்கு. பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் இருந்து சஞ்சு சாம்சன் வந்து வெளியே வராரு அப்படின்றது ஒரு தகவல் வந்து வெளியே ஆயிடுச்சுங்க. பட் வந்து தல தோனி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் மட்டும் தான் வந்து ப்ளே பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவரும் வந்து அவருடைய இதை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா அவர் எந்த மாதிரி பிளானில் இருக்கார் அப்படின்றது தெரியல. மேபி அவருக்கு கேப்டன்சி கொடுப்பாங்களா, இல்லை விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஆட வைப்பாங்களா, இல்லை ஓப்பனர் ஆட வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொஸ்டின் மார்க் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு தல தோனி அவர்கள் என்ன டிஸ்கஷன் எடுக்க போகிறார் அப்படின்னு தெரியல. இப்போ தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் வந்து அவர் சொல்லியிருக்காருங்க. ஸோ நான் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸில் தான் இருக்க போகிறேன். ஸோ என்னுடைய காலகட்டத்தில் இனிமேல் வந்து எல்லோ ஜெர்சி மட்டும் தான் நான் வந்து பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு தகவலை சொல்லிட்டாரே தவிர, மற்றபடி ஐபிஎல்ல ப்ளே பண்ணால் நான் வந்து விக்கெட் கீப்பராக தான் ஆடுவேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வயசுலேயும் அவர் வந்து விக்கெட் கீப்பர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பட் சஞ்சு சாம்சனை வந்து ஒரு பிளேயராக வந்து கன்சிடர் பண்ணி, ஒரு பேட்ஸ்மேனாக கன்சிடர் பண்ணி அவரை வந்து ஆட வைப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. இன்னொரு பக்கம் ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து அவர் வந்து அஃபிஷியலாக வந்து வெளியே வரல அப்படின்னு ஒரு தகவலும் வந்துச்சு. பட் வந்து அவர் வந்து டீம் கிட்ட இருந்து சொல்லிட்டாரு, நான் வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவர் ஆக்ஷனுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேனி அந்த 10 பேரை வந்து தூக்கிட்டு மீதி இருக்கிற அந்த 35 கோடியை வச்சு அவருக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுத்து அவரை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கேமரன் கிரீனும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ சஞ்சு சாம்சனா தலை தோனியா, தலை தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் சஞ்சு சாம்சனா என்னதான் அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே ஆடுவாங்களா இந்த சீசன் சிஎஸ்கேனி? ஒருவேளை சஞ்சு சாம்சனை வந்து ஸ்குவாடில் எடுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் தலை தோனியா சஞ்சு சாம்சனா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்ஷனாக இருக்குங்க. மேபி சஞ்சு சாம்சனை எடுத்தாங்க அப்படின்னா 2026 சீசன் தலை தோனிக்கு கடைசி சீசனாக இருக்குமா, இல்லை அது வந்து அந்த சீசன்லேயே அவர் ஆட மாட்டாரா அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்விகள் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டுருக்குங்க. சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அதுக்கு என்ன பதில் கொடுக்க போகிறாங்க, தலை தோனி அவர்கள் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கையை வச்சு அவருக்கான அந்த ப்ரியாரிட்டியை வந்து கீப்பரை கொடுக்க போகிறாங்களா, சஞ்சு சாம்சனை எடுத்து உள்ளே போட்டு என்ன பண்ண போகிறாங்க, ஸோ எந்த மாதிரியான பிளானில் இருக்க போகிறாங்க, ஸோ என்ன மாதிரியான அப்டேட் வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க, தலை தோனி அவர்கள் என்ன டெசிஷன் எடுக்க போகிறாரு, சஞ்சு சாம்சன் எடுக்கிறதுக்கான முயற்சியில் இருப்பாங்களா, ஒருவேளை சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே எடுத்தாங்கன்னா கேப்டன்சி பதவி கொடுப்பாங்களா, அப்படி இல்லைனா ருத்ராஜ் கெய்க்வாட் என்ன பண்ண போகிறாங்க. ஸோ ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயர் தாங்க. ஸோ அவர்கிட்டையும் கேப்டன்சி திறமை இருக்குது. ஸோ அவரும் கண்டிப்பாக இந்த சீசன் வந்து இன்ஜுரினால வெளியே போனாரே தவிர மற்றபடி இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேனே ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்துகிட்டு போயிருப்பார். ஓகே, அடுத்து 2026இல் ஐபிஎல் சீசனில் கண்டிப்பாக சிஎஸ்கே ஒரு நல்ல கம்பேக்கோட வர போகிறாங்க. நல்ல பிளேயிங் லெவனை செட் பண்ணி நல்ல ஸ்குவாடோட ஒரு அற்புதமான அசைக்க முடியாத ஒரு ஸ்குவாடோட வர போகிறாங்க. சஞ்சு சாம்சனை வந்து ஆக்ஷனில் சிஎஸ்கே எடுக்கிறாங்களா இல்லையான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க போகிறோம். தலை தோனி அவர்களா சஞ்சு சாம்சனா அப்படின்றத உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். ஸோ யார் வந்து ஒரு வேளை சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே ஆக்ஷனில் எடுத்தாங்க அப்படின்னா யாரை விக்கெட் கீப்பராக வந்து சிஎஸ்கே நியமிக்க போகிறாங்க, யாரை வந்து ப்ரியாரிட்டி கொடுக்க போகிறாங்க, சஞ்சு சாம்சனா தலை தோனி அவர்களா அப்படின்றத உங்களுடைய டிசிஷன் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ யார் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோட சந்திக்கலாம். Bye see guys.